குளு குளு பகுதியான ஊட்டியில் இருந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அக்னிஸ்தலமான அண்ணாமலையை திருவண்ணாமலையிலிருந்து அண்ணாமலை கொடுத்த பதிலடியால் கொஞ்சம் வேர்த்து தான் போயிருக்கும். இடி ரைடு எப்போ மகன் மாட்டுவான் என்று தெரியாமல் திக்கு திணறியிருக்கும் இந்த திராவிட கூட்டங்கள். தலைவர் தேர்தலுக்கு அப்புறம் அண்ணாமலை கொஞ்சம் அரசியலிருந்து ஒதுங்கியே இருந்தார். ஆனால் அது சரி வரல. பிஜேபியினுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் சற்று கீழே இறங்க தொடங்கிவிட்டது. இதை அறிந்த மேலிடம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அண்ணாமலையை திரும்பவும் களத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. திரும்பவும் அரசியல் செய்வதற்கு, அதாவது ப்ரெஸ் மீட்டு, மீடியா, இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இனி அண்ணாமலையை பழைய மாதிரி களத்தில் இறங்கலாம், தலைவராக நயினார் நாகேந்திரன் தொடர்வார் என பிஜேபி மேலிடம் இப்போ முடிவெடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலிடத்தின் சிக்னலை தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் திரும்பவும் பழைய மாதிரி ப்ரெஸ் மீட்டை ஆரம்பித்து விட்டார். திமுகவை மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளை வறுத்தெடுக்க ஆரம்பித்து விட்டார் திருவண்ணாமலையிலிருந்து.
நீண்ட நேரம் பார்த்தேங்கிறதுனால சிறப்பாக இருந்ததுன்னு அர்த்தம். சிறப்பாக இருந்ததுன்னு அர்த்தம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. எதிர்பார்த்தோட நல்லா இருந்துச்சு.
சார், குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தில் கேள்வி கேட்டிருக்காரு, விளக்கம் கேட்டிருக்காங்க.
அதுக்கு தான் நம்ம
பாக்குறீங்க சார்? நேற்றே நீங்க அறிக்கை
நேற்றை விட்டு வெளியிட்டாச்சா மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர், மற்ற மாநிலத்துடைய தலைவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அந்த அடிப்படையில் உரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
மத்திய அரசு வந்து இந்த இதில் ஒரு சர்வாதிகாரத்தை கடைபிடிக்கிறாங்களா சார்?
இப்போ இல்லை, தொடர்ந்து அவங்க தான் அதான் கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், ப. சிதம்பரம் இந்தியா கூட்டணி எப்படி சார் ப.
என்னங்க,
சிதம்பரம்?
அது அவருடைய கருத்து. ரைட்.
சார், 2026
2026 மட்டும் இல்லை, 2031, அதுக்கப்புறம் வர 36 எல்லாமே திராவிட முன்னேற்ற ஆட்சி தான், திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நிலைச்சு நிற்கும்.
சார், நீலகிரி மாவட்டத்தில் இருக்க சில விளையாட்டு மைதானங்களால் மேம்படுத்தணுன்ற கோரிக்கை. குறிப்பாக வந்து நீலகிரி மாவட்டத்தில் ஹாக்கி விளையாடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ குன்னூர்லலாம் இருக்கிற ஹாக்கி கிரவுண்டெல்லாம் வந்து முறையாக நிறைய கோரிக்கை வச்சிருக்காங்க, மேம்படுத்தி தரணும்.
ஏற்கனவே விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்தப்போ அந்த கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. அது பரிசீலனையில் இருக்குது. அதெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும்.
நன்றி சார்.
2036ஆம் ஆண்டு மட்டுமல்ல, 2031ஆம் ஆண்டு கூட தமிழகத்தில் திமுக ஆட்சியே வரும் அப்படின்னு சொல்லி ஊட்டியில வந்து மலர் கண்காட்சி தொடங்கி வச்ச முதலமைச்சர் கருணாநிதி தெரிவிச்சிருக்காரு.
ஐயா ஐயா, ஊட்டியில கொஞ்சம் வெயில் குறைவுங்க ஐயா. வெயில் குறைவா இருந்தா எதேதோ பேச தோணும். சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை. அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தா, சென்னை வெயிலுக்கு வந்தா முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிரும். ஐயோ 2026 நம்ம தோத்துருவோம். அதனால ஊட்டியில் இருக்காரு, கொஞ்சம் தெளியாம இருக்காரு. கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வெயிலுக்கு வந்தோடனே முதலமைச்சர் அவருக்கு எல்லாம் தெளிஞ்சு 2026 உறுதியாக தோற்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் ஐயா.
எதிர்கட்சிகள் பல்வேறு விமர்சனம் வைக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
நியாயமான விமர்சனம் இருந்தால் ஏற்றுக்கொள்கிறோம்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
ஆனால் அவதூறு பரப்புகிற விமர்சனம் இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆக அந்த 5 ஆண்டையும் முடித்து அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய 2024 26 பழங்குடியினர் தொடர்பான ஆய்வு செய்யக்கூடியவங்களுக்கு தொல்குடி பகுத்தாய்வு திட்டம், புத்தாய்வு திட்டம், பகுத்தாய்வு திட்டம், புத்தாய்வு திட்டம். இருள மக்கள் வனத்துறைக்கு உட்பட்ட முந்திரி தோட்டத்துல முந்திரி கொட்டை சேகரம் செய்யப்பட்ட முந்திரி தோட்டத்துல முந்திரி கொட்டை சேகரம் செய்ய உரிமை.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.